மக்கள் நாயகர் டாக்டர் ராகவா லாரன்ஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மனித நேயர்.
சதீஷ்குமார் எங்க இருக்கீங்க? சதீஷ்குமார்.
உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமோ என்னை பாக்குறதுல நூறு மடங்கு உங்களை பாக்குறதுல எனக்கு ரொம்ப எல்லாருக்கும் நன்றி. நான் வழியில வரும்போது எல்லாரும் அவ்வளவு அன்பா, வயசானவங்கல இருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாரும் அவ்வளவு அன்பா கன்னத்தை பிடிச்செல்லாம் முத்தம் கொடுக்கும் போதெல்லாம் எங்க அம்மா தான் ஞாபகத்துக்கு வராங்க எனக்கு. ரொம்ப அந்த அன்புக்கு வந்து நன்றிங்க, வேற எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாம் உங்க பாதத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன், பாதத்தொட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்க அதிகமா பேச வரல, அப்புறம் உங்ககிட்ட எதுவுமே கேட்க வரல. இந்த அன்பு இப்ப மட்டும் எனக்கு போதும். எல்லா ஊருக்கும் ஒரு டிராக்டர் எடுத்துன்னு போய் கொடுக்குறேன். அது நல்ல சேவை பண்றவங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, யார் விவசாயிங்க நிறைய பேர் டிராக்டர் வாங்குறதுக்காக லோன் வாங்கி அதை கட்ட முடியாம நிறைய பேர் இறந்துருக்காங்க. நான் நியூஸ்ல படிச்சிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு டிராக்டர் கொடுக்கணும்னு ஒரு பத்து டிராக்டர் எடுத்துக்கிட்டு சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு ஒரு டிராக்டரா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை சேர்ந்த சதீஷ் என்றவர் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். ஸோ இந்த டிராக்டர் இவர் கையில கொடுக்குறேன். இது இவருக்கு மட்டுமே இல்லை, இந்த டிராக்டர் இங்க விவசாயிகள், இங்க இருக்கிற விவசாயிகள், கஷ்டப்படுற விவசாயிகள் யாரெல்லாம் வேணுமோ இந்த டிராக்டரை ஃப்ரீயா எடுத்துட்டு போயிட்டு பயன்படுத்திட்டு மறுபடியும் அவர்கிட்ட கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமத்துலயும் நல்ல சேவை பண்றவங்கள, நல்ல கஷ்டப்படுற விவசாயிங்க கையில தான் அந்த டிராக்டர் கொடுக்குறோம். யாரெல்லாம் வந்து இதுல நல்லா சேவை பண்ணி நிறைய விவசாயிகளுக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சென்னையில கூப்பிட்டு கண்டிப்பா ஒரு பரிசும் அப்புறம் நல்ல ஒரு பாராட்டும் இருக்கு. இந்த இந்த ஊரை சேர்ந்த சதீஷ், நீங்க கண்டிப்பா இங்க இருக்கிற யாரு ஏழைகள் வந்து கேட்டாலும் டிராக்டர் ஃப்ரீயா கொடுங்க, சரிங்களா? நீங்களும் நல்லா இருங்க, அவங்களையும் வாழ வைங்க, சரிங்களா?
பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, என்னுடைய ஒரே ஒரு மந்திரம் தான் என்ன, மாற்றம் போதும் என்ற எண்ணம், தன்னலமற்ற சேவை, சேவையே கடவுள், வாழ்வோம் வாழ வைப்போம், இதுவே எங்கள் தர்மம். எங்கள் வழிகாட்டி கே ஜே ஏ, புரியல, கிருஷ்ணா ஜீசஸ் அல்லா. எங்கள் தாரக மந்திரம் சேவையே கடவுள், சேவையே கடவுள், சேவையே கடவுள். அந்த கடவுளை போய் நானு, கடவுள்னா ரொம்ப பிடிக்கும், அந்த கடவுளை போய் நேரா பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. யாராலையும் பார்க்க முடியாது. குருமார்கள், பெரியவங்க, கீதை, குரான், பைபிள்லாம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் எங்கேயும் இல்லை, உங்களுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப என் கூட கடவுள் இருந்தா அப்ப எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்காங்கல்ல. சோ அங்க போய் சேவை பண்றது நம்மளால முடியாது. இங்க இருக்கிற மக்களுக்கு சேவை பண்ணா அது கடவுளுக்கு போய் சேரும்னு சொன்னாங்க. சோ உங்களுக்காக என்னால முடிஞ்ச ஒரு சின்ன சேவை, இதெல்லாம் பயன்படுங்க. இன்னும் இந்த ஊருக்கு வந்து நிறைய நல்ல விஷயம். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல நான் கேள்விப்படுறேன், ஆஹ் விதவை பெண்கள் வந்து நிறைய பேர் தையல் மிஷின் கேக்குறீங்க. அது கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு ஒரு ஐநூறு தையல் மிஷின் போற இடத்துல மனு நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதை படிக்கும்போது தையல் மிஷின் கொடுங்க, யாரும் பணம் கேட்கல, எங்களுக்கு தொழிலை கொடுங்க, நாங்க நாங்க பொழைச்சிக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்க அம்மா கூட தையல் மிஷின் பண்ணி தான் வேலை பண்ணி தான் என்னை காப்பாத்துனாங்க. ஸோ அடுத்தது வந்து தையல் மிஷின் தான். ஸோ உங்க எல்லாரையும் பார்த்ததுல சந்தோஷம். நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி வேண்டிக்கிறேன். உங்க அன்புக்கு நன்றி. அந்த கீ வந்து ஆ வாழ்த்துக்கள்.
இது எனக்கு மட்டும் கிடைச்ச உதவி இல்ல, நம்ம ஊர் மக்கள் எனக்கு அனைவருக்கும் நான் கொடுக்குற ஒரு உதவியா இருக்கட்டும். இது எல்லாம் அண்ணன் மூலியமாவே நான் எல்லாம் ரெடி பண்ணி உதவி பண்றேன்னு இப்போதைக்கு சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் சந்தோஷமாவே இருக்கேன். இந்த ஊர்ல உள்ள எல்லா விவசாயிக்கும் நான் உழுது கொடுக்குறேன். அண்ணன் சொன்ன மாதிரி இலவசமாக நான் உழுது கொடுக்குறேன்.
அன்புக்கு நன்றி. வெயில் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு வெயில். ஏன்னா தினமும் நான் ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டு இருக்கேன்ல, கஷ்டன்றது உங்களை பாக்குறது இல்லை. இந்த வெயில் தான் டிஸ்டர்பன்ஸ், அது உங்களுக்கும் ஆயிடக்கூடாது. சீக்கிரம் போய் எல்லாம் வீட்டுல போய் செட்டில் ஆகுங்க. Okay, thank you, bye.
பொதுமக்கள் கொஞ்சம் அமைதி காத்து அண்ணன் ஃப்ரீயா.
தோ தோ ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு அஞ்சு செகண்ட் தான் முடிஞ்சிருச்சு.
ஓகே.
அப்பா கேமராலாம் பார்க்காதீங்க.
வாங்கக்கா, அக்கா. அந்த பக்கம், அந்த பக்கம் அக்கா, அந்த பக்கம் ஒருத்தர் வாங்க. அப்படியே மூவ் பண்ணுங்க அண்ணா, ஃப்ரண்ட்ல வாங்க, அப்படியே வாங்க. அண்ணா நவருங்க.